நாயாறு பாலத்துக்கு மேலே நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம் தற்சமயம். சொந்தங்களும் வணக்கம், நான் தான் கூட மணி. இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா நாயாறு பாலம். நாயாறு பாலத்தில் நிற்கிறேன். இந்த நாயாறு பாலத்தில் என்ன செய்கிறீங்க மணி என்று கேட்பீங்க சில பேர். நான் இப்போ திருகோணமலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு ஆனையிறவு ம பரந்தஞ்சந்தி, பரந்தஞ்சந்தி உடைய புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்புலேருந்து வந்து இப்படி முல்லைத்தீவு, முல்லைத்தீவுலேருந்து இந்த பாதையால் இப்படியே போய் திருகோணமலைக்கு போக போகிறேன். திருகோணமலை எங்கே போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கே போகிறேன்னு சொல்லி அதை சொல்கிறேன். இப்போ நான் நாயாறு பாலத்தில் என்ன உங்களுக்கு ஒரு கதைக்கிறேன்னு சொன்னால், நாயாறு பாலம் ஒரு வரலாறு மிக்க இடம் கூட. இப்படி இஞ்சாலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நாயாறு பாலத்தின் இது அப்படியே அங்கால போனால் கடலோட ஜாயின் ஆகுது. இஞ்சால பார்த்தீங்கன்னா கலப்பு, அந்த கடல் தண்ணீரும் நன்னீரும் கலக்கிற இடம். அப்படியே இந்த இடத்துல வந்து தான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது கா சண்டை நேரங்களில், யுத்த நேரங்களில் காயப்பட்டாக்களை அங்கிருந்து கொண்டு வந்து திருகோணமலைக்கு கப்பல் ஏற்றி திருகோணமலையை கொண்டு போனவன். இராணுவத்தின் உதவிகளோட அதுகளோட காயப்பட்ட மக்களை போராளிகளை என்ன கொஞ்சம் பேர் ஏற்றினேன்னு சொல்லி சொல்லினோம். அப்படி ஒரு கதையை நான் மறைஞ்சிக்கிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சாலி பக்கம் மொக்கு வெயில் ஒன்று அடித்து கொண்டு இருக்குது. அப்படி எந்த பக்கம் வாங்க காட்டுறேன் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல ஒரு மழை ஒன்று பெய்து கொண்டு இருக்குது. இந்த கிளைமேட்லேயே நல்ல ஒரு மழை ஒன்று அடித்து கொண்டு இருக்குது. இப்படி இதுக்குள்ள தான் வந்து நன்னீர் மீன்பிடி, இந்த கீழே பாலத்துக்குள்ள அந்நியாக்கள் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறேன் ரெண்டு பேர். அப்போ கொஞ்சம் கீழே இருக்கணும், அதுக்குள்ள கதைச்சு நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்புகிறேன். வாங்க சும்மா அப்படி காட்டுறேன் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி தெரிஞ்சால் காட்டுறேன் பாருங்க. ஆக்கள் மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும், தூண்டில் போட்டு மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும் ஆக்கள். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியாது. இதுக்குள்ள அதுக்கு கீழே இருக்கிறேன், பாலத்துக்குள்ளே இருக்கிற மக்கள். இப்படி இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால எங்களோட பா பாரம்பரிய கிராமங்கள் நிறைய இருக்குது. வணக்கம் மக்களே, இப்போ அடுத்து வந்துட்டோம்னு சொன்னால் எங்களோட நீராவியடி பிள்ளையார் கோயில் இதான். இருந்தாங்க. இதில் வந்து பிரச்சனை போய் கொண்டிருக்கும். இந்த புத்த விகாரை இதில் கொண்டு வந்து கட்டிட்டாங்க, புத்த கோயிலை கொண்டு வந்து கட்டிட்டாங்கன்னு சொல்லி இதுக்கு அங்காளி பக்கத்தில் எங்களோட பிள்ளையார் கோயில் இருக்குது. இது கேஸ் நிறைய கேஸுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட நீராவியடி பிள்ளையார் செம்மலை பிள்ளையார் கோயிலடி சொல்கிற மேலே இருக்குது பிள்ளையார் கோயில். நாங்கள் இப்போ அதில் ரெண்டு கதைக்கையில் இப்படி போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் நிறைய தூரம் பயணிக்க இருக்கிறதால பயணித்து கொண்டிருக்கிறோம். பாப்போம் ஒரு முறை ரெண்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு எடுத்து காட்டுறோம்.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நேராக போனால் கொக்குலாய் கொக்குலாய் பதிமூன்று கிலோமீட்டர் இதில் பதிமூன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் அதை கொக்குலாய் த போகாமல் நாங்கள் மணலாறு போய் தான் போக போகிறோம். இதால் நேராக போனோம்னு சொன்னால் மணலாறு மணலாறு போய் தான் நாங்கள் அங்கே போக போகிறோம். இப்படி எங்களை கொக்குலாய் போய் போனோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டரில் நாங்கள் போயிடலாம். நாங்கள் மணலாறு போய் போகிறதால கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி தான் போக போகிறோம். மழை ஒரு மொக்கு பிடி பிடிக்க போகுது போல், முன்னுக்கு பெஞ்சோன் இருக்கு போல். இங்கே நாங்கள் மழைக்கு மாட்ட போகிறோமோ, ரெயின் கோட் ஜாக்கெட் ஒன்றும் கொண்டு வர இல்லை. என்ன நடக்க போகுதோ தெரியல, பார்ப்போம். போயிட்டு போய் கொண்டிருக்கிறோம். மழை பெய்யுதா அங்கே ஒரு இடத்துல நிற்கலாமோ தெரியல. காட்டுக்குள்ளே எங்கே நிற்கிறது? சில இங்கே சிங்கள கிராமங்கள் வந்துட்டு தானே மழை மழை பெய்தாங்க நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரெண்டு ரெண்டு போட்டு ஆறுதலாக போகத்தான் இருக்குது. மழை அடித்து பெய்யக்கூடாது.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துடுறாங்க. கடும் மழை, மழையில் நனைஞ்சு வேறு இடத்துல நிற்கிறோம். இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்றுக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னா நனைஞ்சு போயிட்டு போக வேண்டிய இடத்துக்கு இன்னும் போகவே இல்லை. மழைக்கு நனைஞ்சு நிற்கிறோம். இங்கே பாருங்க மழை எப்படி அடிச்சு ஊற்றுன்னு சொல்லி. நல்ல வேளையில் நிற்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தது. நாளை ஆமி கேம்ப் ஒன்று இருக்குது. அதில் நாங்கள் இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்றுக்குள்ளே நிற்கிறோம். பாய். திரியாய் மூன்று கிலோமீட்டர். நாங்கள் திரியாய் என்ற கிராமத்தை தான் போக போகிறோம். பாருங்க மூன்று கிலோமீட்டரில் போகிறோம். எல்லாம் ரெண்டு பக்கம் ஆமி கேம்ப் தான் இருக்குது.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் இதுதான் திரியாய் கிராமத்தோட மிக முக்கியமான பகுதி. இதில் தான் வந்து வைத்தியசாலை, பாடசாலை, மற்ற இந்த கடத்த கடத்தொகுதிகள், சந்தைகள்னு சொல்லக்கூடிய கடத்தொகுதிகள் எல்லாம் இதெல்லாம் இருக்குது. இப்படி இந்த முன்னுக்கு திரும்பினோன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. இதுதான் திரியாய் மகா வித்தியாலயம். நாங்கள் இப்படியே சுழண்டு சுழண்டு நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் ஒரு மலை தொகுதிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம், மலைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த மலையில் தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களான ஆலயங்கள், இந்து ஆலயங்கள் இருந்ததாகவும் பின்பு அது அழிக்கப்பட்டதாகவும் இங்கே உள்ள மக்களால் அறியக்கூடிய.
மக்களை இங்கே ஆள் இருக்கிறார் பாருங்க. வேறு வந்து வளர்ப்பு மான். லைக் இப்போ நாங்கள் அந்த நாய் ஆடு மாடுகள் வளர்க்குற மாதிரி இவரை கொஞ்சம் வளர்க்கணும். கொஞ்சம் வேறு அது பட்டியெல்லாம் அடிச்சிருக்கு களத்தில். அது குட்டித்தாச்சி போல இருக்குது. மானோட இப்படி பழகிறதுக்கு திருகோணமலைக்கு தான் போயிடுவோம் நீங்கள். நானும் இப்போ திருகோணமலை மாவட்டத்தில் நிற்கிறேன். திருகோணமலை மாவட்டத்தில் திரியா என்ற கிராமத்தில் நிற்கிறேன். திரியா என்ற கிராமத்துக்கு ஏன் வந்தீங்கன்னா, திரியா என்ற கிராமத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் ஒரு
நாங்கள் இப்போ போகக்கூடிய மலையில் வந்து முன்பு ஒரு காலங்களுடைய இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருந்ததாகவும் பின்பு அதை அகற்றப்பட்டு புத்த விகாரை அங்கே இருப்பதாகவும் அது ஒரு தொல்லியலோடு சம்பந்தப்பட்ட மாதிரி இருக்கிறதாகவும் இங்கே உள்ள மக்கள் வந்து சொல்லி நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அதை தாண்டி இங்கே ஒரு ராணி வாழ்ந்ததாகவும், ஒரு காலங்களில் இங்கே ஒரு கோட்டை இருந்ததாகவும், அந்த கோட்டையில் ஒரு ராணி ஒரு ஆள் வாழ்ந்ததாகவும், அதுக்கான எச்சங்கள் இங்கே நிறைய இருப்பதாகவும் இங்கே ஊரில் உள்ள திரியாய் மக்களால் நாங்கள் மக்களிடமிருந்து கேட்டறியக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே நாங்கள் மேலே போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் மேலே போய் பார்த்தா தானே எங்களுக்கு இது சம்மந்தமான இதுகள் இருக்கும். வாங்க மேலே போவோம். இதுக்கு மேலே போய் எப்படி இருக்குது, என்ன கட்டம், உண்மைதானா மக்கள் சொன்னதுன்னெலாம் சொல்லி மேலே போய் பார்ப்போம். என்ன வாங்க.
மக்களை வந்துட்டோம். வாங்க ஒரு விஷயம் காட்டுறேன் உங்களுக்கு நான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதை வைப்போம் இப்படி கீழே தண்ணியை. யானை, ஒரு இறந்த யானைன்ற எலும்புகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது வந்து கால் எலும்பு, அது தலை அப்படின்ற நான் கொஞ்சம் ரெண்டு மூணு யானைன்ற கொண்டு வந்து வச்சுக்கணும் போல். இங்கே பாருங்க, இறந்த யானை ஒன்று. நான் இந்த காட்டுக்குள்ளே இருந்த யானைன்ற எலும்பு பகுதிகள் தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். கால். ஓகே, வாங்க அப்படி மேலே போய் என்னென்ன விஷயம் வேறு இருக்குன்னு பார்ப்போம். இந்த அளவு ஒரு அந்த தந்தத்தோடு சேர்ந்த மண்டை அந்த முன்பக்கம் இருக்குது அதில். வாங்க போவோம். மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலையை பற்றின ஒரு சின்ன வரலாறு ஒன்று இதில் எழுதியிருக்கணும். பார்த்தா பெரிய ஒரு வரலாறு சொல்லுது இது. பாருங்க. ஓகே, இதோட மினக்கட ஒன்று ஒன்று சொல்லிச்சுன்னா மேலே போயிடாது. நாங்கள் அப்படியே மேலே போய் என்ன இருக்குது என்ன விஷயம்னு சொல்லி பார்த்துட்டு வாரம் இருக்கோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் வந்து இந்த பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தூணு வளதுகள் இருக்குது. இது வந்து விகாரை என்று சொல்லி சொல்லினோம். இங்கே பெரிய ஒரு விகாரை இருந்து இருக்கிறதாகவும் ராணி ஒரு ஆள் இங்கே இருந்தவாகாமன்னு சொல்லி சொல்லினோம். வாங்க மேலே போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓ my God, இதுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி நான் உண்மையிலுமே தெரியலை. நான் நம்பி வந்து சும்மா ஒரு மலை இருக்கும், அந்த மலையில் ஏறி போனால் சரி என்ன இதுக்குள்ளே இப்படி படிகள் எல்லாம் கட்டி ஒரு பெரிய வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட ஒரு இடம் போல இது இருக்குது. இந்த மரத்தை பாருங்க மக்களே, இது வந்து கிழுவ மரம். ஊரில் எல்லாம் கிழுவ கிழுவேன்னு சொல்லுவோம் இல்லை, அது எந்த பெரிய மரமாக நிற்கன்னு பாருங்க, தெரியுதா மக்களே? ஒரு மாதிரி ஏறி ஏறி மேலே வந்துட்டோம். சரியா கலைக்குது, கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னும் போக கிடக்காம் கிட்டத்தட்ட. ஓகே, பார்த்தீங்கன்னா ஏறி மேலே வந்துட்டோம். சின்னாக்கள்லாம் ஏறி வராங்க, எங்களுக்கு பின்னால் வந்துக்கிறாங்க. நான் தான் ஏறுறது களைச்சி மூச்சு வாங்குது எனக்கு. பாருங்க மக்களே, இங்கே படாரம் ஏறி வர மேலே ஒரு புத்த விகாரை ஒன்று இருக்குது. ஓகே, சிறப்பாக கட்டிட்டு போயிச்சுனாங்க, கட்டிட்டு போக முடியும். மலையில் வந்து கிமு ஐநூற்றி இருபத்தெட்டாம் ஆண்டு இன்னும் கட்டப்பட்டிருக்கு.
Oh my God, Sinhala மக்கள் வந்து பூவை கொண்டு வந்து வழிபட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்குன்னு வேறங்கோ, இதெல்லாம் எப்போ கட்டப்பட்டதோ தெரியல. கிமு ஐநூறு தான் சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. எல்லாம் கிடையாக்கள் செய்த வேலையால். இது ஒரு தமிழர் பிரதேசம், அதாவது திரியாய் என்ற வந்து தமிழ் மக்கள் வசிக்கிற ஒரு இடம் தான். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையில் இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. பாருங்க, எல்லாம் கட்டி என்னத்துக்கு இப்படி கட்டியிருக்குன்னு தெரியல. தொல்லியலோட சம்மந்தப்பட்ட இடம் போல இருக்கா. தமிழற்ற இடத்துல எங்கேயுமே தமிழில் இல்லை. ஓகே, இங்கே பாருங்க, புத்தரான சிலை கழுத்து இல்லாமல் கிடக்கு. சுமார் இதை வச்சிருக்கீங்க போல இப்போ கழுத்தை உடைஞ்ச நிலையில் ஒரு சிலை ஒன்று இருக்கு, அழிவடைந்த நிலையில். திரியாய், இந்த திரியாய் சம்பந்தமான ஏதாவது வரலாறுகள் தமிழோட சம்மந்தப்பட்டிருந்தா தயவு செய்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். யாராவது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது, சில பேருக்கு இது சம்மந்தமாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சாக்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து அந்த கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து ஒரு வேப்ப மரம் நிற்கிதாம். அந்த வேப்ப மரத்தில் இலையை பிடிங்கி சாப்பிட்டா கைக்காதாமன்னு சொல்லினோம். அதே மாதிரிக்கா பிடிங்கி சாப்பிட்டு பார்ப்போம். சிலைகள் எல்லாம் கருங்கல்லே செதுக்கி இருக்கிறோம். இங்கே வந்து நிறைய சிங்கள மக்கள் வந்து போயினோம். இங்கே பாருங்க, இந்த அவையோட சம்மந்தப்பட்ட இடங்கள் நினச்சி வந்து போயினோம். அவைண்ட வழிபாட்டு தலங்கள் தானே.
ஓகே மக்களே, நான் சொன்ன மாதிரி ரெண்டு விதமான வேம்பு இருக்காம். இந்த வேம்பு வந்து இல்லை கைக்குமாம், இதை அப்படி சாப்பிட்டு பார்ப்போம். பின்னுக்கு ஒரு வேம்பு நிற்குதாம், அது கைக்காதாம். ஓகே, ம் பா சரியான கச்சல் கைக்குது. பின்னுக்கு ஒரு வேம்பு நிற்கா, அதை போய் சாப்பிட்டு பார்ப்போமா. ஓகே இப்படி ஓகே மக்களே, இந்த இலை தானா இனிக்குமாம். ஆனால் இந்த இலை பிடுங்கக்கூடிய மாதிரி இல்லை. நான் எடுத்து எரிஞ்சு தான் இழுத்தோணும் போல எனக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். மாங்காய் கரைஞ்ச அனுபவம் இருக்குது தானே. பார்த்தீங்கன்னா நிறைய இலை கொட்டுண்டுது, அதில் ரெண்டு இலையை எடுப்போம். ஓகே, இந்த இலை தானா இனிக்குமா வண்டினா இதை சாப்பிடுவோம். ஓ my God, அப்படி என்ன வித்தியாசம்? முன்னுக்கு நிற்கிற மரத்தில் வந்து பச்சை கச்சல் வைக்குதுல, இது நிற்குது. ம் கனகாலத்து வேம்பு. அதோட இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேம்பு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது வருஷம் பெறும் போல இருக்கு. பாருங்க, வேம்பு மரத்தை நான் கட்டி பிடிச்சி காட்டுறேன். என்னாலேயே கட்டி பிடிக்க இயலாது, கட்டி பிடிக்க இயலாத கட்டம். அவ்வளோ பெரிய வேம்பு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் பெறும் போல இருக்கு இந்த வேம்பு. ஆனால் இந்த வேம்பு இல்லை இல்லை சொன்ன மாதிரி கைக்கையில் தான். ஆனால் இந்த வேம்பை சுற்றியும் கீழே பாருங்க கல் அடுக்கி இருக்கிற மாதிரி. ம் மக்களை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் ஒரு சின்ன தொட்டி மாதிரி ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இதில் தண்ணியை சேகரித்து வச்சு கை கால்கள் கலக்கி போட்டு மேலே வாரத்துக்கு இதை வச்சுக்கிற வகையில் இந்த ஒரு வாசல் மாதிரி ஒன்று இருக்குது. முன்னுக்கு இப்படி இருந்த மாதிரி நான் கவனிக்கல. இது வந்து கல்லிலே இருக்குது பாருங்க, கல்லிலே செருக்கி இருக்கணுமோ இல்லாட்டி இப்படியே கல் எங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கணுமோ தெரியல. கல்லிலேயே செருக்கி தான் இருக்குது. என்ன அடையாளங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், செருக்கின அடையாளங்கள் எல்லாமே இருக்குது. இதை கொண்டு வந்து எப்போவுமே இது பாவிக்கலாம் கூடிய எல்லாமே இருக்குது. வடிவா கலக்கி போட்டு வெளியில் இந்த கஞ்சியில் எடுத்துட்டோம்டா தண்ணி விட்டு அதை பாவிக்கலாம். ஓகே, போகணும். ஆ இருக்கும், இருபது இருபது இருபதுக்கு வந்திருக்குமா? சார்ஜ் போடுவோம். இப்போ இருபதுக்கு வந்திருக்கும். அப்படிதான் மக்களை பார்த்தீங்கன்னா அந்த அதில் இந்த கீழே இறங்கி வேறு இங்கால ராணி ஒரு ஆள் இருந்திருக்கிறா. இங்கே ராணி இருந்தவான்னு சொல்லி இதுக்குள்ள புதையல் இருந்தவான்னு சொல்லி இதில் வெட்டி புதையல் எல்லாம் எடுத்திருக்கணும்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. அதை விட ஓகே ஓகே மக்களே, டே படா. பார்த்தீங்கன்னா இது இது இதில் அந்த புதையலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டதாக சொல்லினோம். இதில் ரெண்டு குழி மாதிரி இருக்குது. இந்த சைட்லேயும் ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ள அந்த காலத்தில் புதையலை மறைச்சி வச்சுருந்துருக்கணும். பிற ஒரு காலத்தில் வெட்டி இதை எடுத்துருக்குறாங்க. இதுக்குள்ளே இருந்தாலும் புதையல் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு ராணி வாழ்ந்துருக்கிறா. அவன் அரண்மனை தான் இது. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி செதுக்கி இருக்கணும். அந்த காலத்திலேயே உளியால் தானே, இந்த காலத்தில் கிரைண்டர் அளவுகள் உளியால் செதுக்கி வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து உடைஞ்சு உடைஞ்சு போயிட்டு இதில் தூண் இருந்திருக்கு, உடைஞ்சிருக்கு. வாங்க அப்படி கீழே இறங்கி போய் பார்ப்போம் என்ன இருக்குது வேறுன்னு சொல்லி. இது ஒரு பெரிய மலை. இந்த மலையில தான் இந்த இது இருக்குது. ஓகே மக்களே, இதில் ஒரு விஷயம் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த காலத்தில் ராணி பயன்படுத்தின ஒரு கழிவறைன்னு சொல்லலாம், பாத்ரூம்னு சொல்லி சொல்லலாம். இதில் வந்து பா கிட்ட வாங்க, கிட்ட வந்து பாருங்க. நான் தண்ணி ஊற்றுறேன். இதில் ஒரு சின்ன ஓட்டை மாதிரி ஒன்று இருக்குது. இதுக்குள்ளால தண்ணி அங்கால வருமாம். இப்போ அடைச்சிட்டுது, தண்ணி வராது அங்கால. அந்த மண்ணுகள் எல்லாம் போய் அடைச்சிருக்குது. சின்ன ரோடு தான் இருக்குது. பாத்ரூம் இருக்கிறதுக்காண்டி அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல்லி சொல்லினோம். பார்த்தீங்கன்னா அது அப்படி தான் இருக்குது. கருங்கல்லிலே செதுக்கி இதை வச்சிருக்கணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் கிராமம் உண்டு. அது தமிழர் கூ அதிகளவாக வசிக்கக்கூடிய கிராமம் திரியாயில் தான் இருக்குது. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே தமிழ்ல எதுவுமே இல்லை. தமிழில் ஒரு பெ பேர் பலகைகளோ இது இந்த வரலாறு சம்பந்தமாக எதுவுமே இல்லை. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள டூரிசம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுங்கோ. இது என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி மக்களுக்கு வந்து பிரியங்களுமே வந்து பார்க்க பார்க்குற நிறைய பாடசாலை மாணவர்கள்லாம் வந்து பார்க்கணும். இதை யாழ்ப்பாணம் முல்லைத்தீவுலேருந்தெல்லாம் வந்து பார்க்கணும். அவைக்கு இது சம்மந்தமான வரலாறுகள் சரியான விதத்தில் போய் சேர வேணும். இப்போ இது மலையில் இருக்கிற இடம் இப்படி இதுக்கு யானை வரும்? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன இருக்குன்னு சொல்லி எங்கட ஊமல் கோட்டை கோது அதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ள ஒரு யானை வந்து ஒரு காட்டை உருவாக்குறதுல யானைக்கு பெரிய ஒரு பங்கு இருக்குது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், யானை தான் இந்த மரங்கள், கொடிகள், பழங்கள், விதைகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இப்படி இடங்களில் போய் லத்தியை போட்டுரும். அந்த லத்தியில் நிறைய விதைகள் இருந்து பெரிய பெரிய காடுகள் எல்லாம் உருவாகுது.
மக்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும் ஒரு ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. இதில் தண்ணி ஊற்றலாம், போகும் போல இருக்குது. ரைட், இந்த தண்ணி ஊற்றினா உள்ளே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி ஊற்றினாங்க போகுது. அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னா கிழுவை மேலிய கிழுவையெல்லாம் நிற்கிது. கிழுவை வந்து பெரிய பெரிய சைஸில் இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து எங்களோட வீட்டு வேலிகள் அதுகளுக்கு தான் பயன்படுத்தியிருப்போம். இப்படி இங்கே வாங்க, இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் கள்ளி இருக்குது, பெரிய பெரிய கள்ளி எல்லாம் நிற்கிது. இதில் என்ன கிழுவையை பாருங்க, இப்படி எந்த சைஸில் இருக்குன்னு சொல்லி. இந்த கிழுவையெல்லாம் எந்த காலத்தில் ஒன்று இங்கே உருவாக்கி இருப்பினோம். இப்படி பாருங்க, அதுக்குள்ளே நிற்கிது கிழுவை. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கள்ளி, இதை விட பெரிய கள்ளி எல்லாம் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு காட்ட வேணுமென்றதுக்காண்டி இந்த கள்ளியை காட்டுறேன். இந்த கள்ளி எல்லாம் வந்து முந்தி வேலியல்ல தான் எங்களோட வீட்டு வேலியெல்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த காலத்தில் வேலியல் மாதிரி பயன்படுத்திக்கணும் கள்ளி எல்லாத்தையும் கொண்டு வந்து. தண்ணி ஊற்றுறாங்க அதில் வரும். இதில் க்ளோஸ் மாதிரி இதில் எடுத்தீங்கன்னா சரி வந்தேன். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இடம் வந்து இது ஒரு மேலே இருந்து வர தண்ணியை வளைஞ்சு இது ஒரு அகழி மாதிரி சேவ் பண்ணி சேப்பில் வச்சிருக்கணும். வேண்டாம் தண்ணியை வந்து இதுக்கு ரெண்டாமே நிற்கிற மாதிரி தான் அந்த செட்டப்பில் செய்திருக்கணும் போல். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றுறேன், தங்கால வரும் பாருங்க தண்ணி. இந்த தண்ணி வருது பாருங்க, பார்த்தீங்களா? இதுக்கால தண்ணி வந்து இந்த அகழிக்கின்ற மீது இந்த மீ நிற்கும் போல் தண்ணி இருக்குல்ல. அந்த காலத்தில் இப்படியான கட்டுமானங்கள் எல்லாம் கட்டி இருக்கணும் ஜோசிச்சு. சிலோட தண்ணி மீது இந்த வெயில் காலத்தில் உயரம் தானே குளிர்மையாக இருக்கணுமென்றதுக்காண்டி சிலோட தண்ணியால் டப்பி வச்சுருந்துருக்கலாம். எனிவே வாங்க அப்படியே முன்னுக்கு போவோம். அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லா இடமுமே இப்படியான கட்டுரங்கள் நிறைய இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜா பகவத் மாதிரி இருக்க போகிறோம் நாங்கள் போய் இதில். ஓப்பா எப்படி இருக்குன்னு அப்படியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்குறாங்க அந்த காலத்தில். ஒரு மலை மலையில் இப்படியான கட்டடங்களை கட்டி அப்பா அந்த இந்த காலத்துலேயே இங்கே இதில் கொண்டு வரதுக்கு இல்லை இங்கே கல்லுகளை எடுத்து செதுக்கி இருப்பினமோ, இல்லை அங்கே இந்த கல்லுகளை இருந்து செதுக்கி போட்டு இங்கே கொண்டு வந்திருப்பினமோ என்ற பல கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது. எல்லா கல்லுமே சும்மா அடிக்கடிக்கு தான் வச்சுக்கிட்டோம், கொழுவி கொழுவி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கல் சும்மா கொழுவி வச்சுக்கிடாக்கு. இந்த கல்லோட இதை புனைச்சு முன்னுக்கு ஒரு கல்லை வச்சு ஒரு அரைவட்ட கல் வச்சு புனைச்சி வச்சுருக்கேன். அப்படியே இதில் வந்து ஏதோ கிண்டி பார்த்துருக்கேன் வேறு. இன்னொருத்த பார்த்தீங்கன்னா புதுசாக கிண்டி கிடக்கு. இதெல்லாம் என்ன இருக்குது இருந்திருக்குமோன்னு சொல்லி இந்த அதில் கிண்டி கிடக்கு. புதையல்கள் வைரங்கள் அதில் இருக்குமோன்னு சொல்லி கிண்டி பார்த்துருக்குறாங்க. நானும் நைஸாக கிண்டி பார்க்க போகிறதா இருக்குமோன்ட்டு. ஓகே, இதுதான் அந்த ராணி இருந்த இடம். இப்படி ஏறி திரும்ப மேலுக்கு போவோமா? சொந்தங்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கட்டுறதுக்கு இங்கே தான் கல்லுகள் உடைச்சி எடுத்துருக்கணும். அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது பாருங்க. புளிகளால் அடிச்சு அடித்து மேலேருந்து உடைச்சு, ஓ உள்ளதை ஊற்றி போட்டதுக்கால ஓகே பரவாயில்லை, அடித்து உடைச்சு இது இதில் இருந்தால் அந்த கல்லுகள் எடுத்து செய்திருக்கணும் போல். இந்த பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டைகள் இருக்குது. இதில் கல்லை உடைச்சு உடைச்சு மேலே கொண்டே கட்டியிருக்கணும். அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது இங்கே.
சொந்தங்களுக்கு வணக்கம். இதில் ஒரு பெரிய கல்வெட்டு ஒன்று இருக்குது. இதில் இருக்குது பாருங்க, ஊனா பானா இங்கால எட்டு என்றதை போட்டிருக்கணும். இதுலேயும் ஏதோ எழுதி இருக்குது. இது இது பெரிய ஒரு கல்வெட்டு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பின்னுக்கு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, பெருசு. இது இப்போ இது ஃபுல்லாகவே கல்வெட்டு தான். இங்கே எப்படியோ கல்வெட்டாக இதுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கணும். இல்லை என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி தெளிவு சரியான தெளிவாக இல்லை உண்டு.
அது உண்மை நிலவரம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இதில் தடியை சரி சரி வச்சுக்கணும். என்னடா இந்த பெரிய மலை சரிஞ்சு இஞ்சால விழக்கூடாதுன்றக்காண்டி ஐதீகமாக தடியை குச்சியெல்லாம் வாராக்கள் சரி சரி வைக்கணுமா இதுக்குள்ள. ஓகே ஓகே மக்களே பார்த்தீங்கன்னா பின்ன ஒரு புகை மாதிரி இருக்குது. நான் அங்கே சொன்ன விஷயம் தான். இதுக்குள்ளே வந்து தடி குச்சி வலையெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுக்கணும் பாருங்க. இதுக்குள்ள ஆனால் அது பெரிய புகை மாதிரி இருக்குது உள்ளுக்கு. இதுக்குள்ள ஒரு இருபது பத்து பேர் கூட படுத்து விடுவாங்க. அப்படி ஒரு புகை ஒன்று இருக்குது. இது பெரிய மலை உண்டு. அது சரிஞ்சு விழக்கூடாதுன்ற ஒரு நம்பிக்கைக்காண்டி வைக்கணுமாம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. நிறைய பெரிய வந்து அந்த குச்சியெல்லாம் முறிச்சு முறிச்சு வச்சிருக்கேன் அவங்க. நானும் போய் ஒரு குச்சி என்ன முறிச்சு வைக்க போகிறேன் இப்போ. இருங்க வா. ஓகே மக்களே, நானும் ஒரு குச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் அதில் வச்சுட்டு வாரேன். ஓகே, நானும் ஒரு நம்பிக்கையோடு இந்த மலை இங்கே விழக்கூடாதுக்காண்டி ஒரு குச்சை வச்சுருக்கிறேன். ஓகே வாங்க, அப்படி கீழே இறங்கி போ.